அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு நீங்களே போய் வீடியோவில் போய் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிங்க. இதை பற்றி மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட், சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? வரக்கூடிய காலங்களில் இதை மாதிரி விஷயங்களை தவிர்த்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மென்டல் டார்ச்சர் பண்றீங்கன்னு எனக்கு நியூஸ் வந்திருக்கு. ஸோ நான் இதை பேச வேணாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், பட் பேச வைக்கிறீங்க. என்னாலதான் வந்து கடையநல்லூர் ஊரோட மானமே போகுதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. ஸோ உங்க மானம் என்னங்கிறத நான் சொல்லட்டுமா? நான் வந்து
அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்ப என்னமோ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்னு சொல்லி சத்தியம் வாங்கினே, அது என்ன?
ஹலோ நண்பர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி பேசியிருக்காங்கன்ட்டு. சரிங்களா? என்னுடைய கருத்தை வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது இஸ்லாத்தில் வந்து பெண்களுக்கு ஹபாயாங்கிறது ஒரு பாதுகாப்புக்கு தான். அதை வந்து ஹபாயை உடுத்திக்கிட்டு கொச்சப்படுத்தவோ இதே மாதிரி பாட்டு பாட்டு ரீல்ஸ் போடவோ கிடையாது. நான் அந்த சகோதரி உங்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், ஆனால் நீங்கள் போட்டிருக்கிற உடுப்புக்கு மரியாதை கொடுங்க. அதுதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? எடுத்துக்கிட்டால் எடுத்துக்கங்க. நாளைக்கு வந்து பிறப்பும் இறப்புங்கிறது இறைவனுடைய கையில் இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு வந்து மறுமை நாளில் அல்லாஹ் வந்து உங்களை கேள்வி கேட்குறப்ப நீங்கள் தான் பதில் சொல்ல போறீங்க. ஒரு சகோதரனாக உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறது என்னன்னாக்கா, நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், ஆனால் நீங்கள் போட்டிருக்கிற உடுப்பை போட்டுக்கிட்டு எதுவும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இது என்னுடைய ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். சரிங்களா? வரக்கூடிய காலங்களில் சகோதரர்களே, நாமளும் நம்ம பிள்ளைகளும் ஒழுக்கம் என்பது காட்டி வளர்க்கணுங்கிறதுக்காக நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். வரக்கூடிய காலங்களில் நீங்களும் அதே மாதிரி சொல்லி வளங்க. ஏன்னா காலம் வந்து எதை நோக்கி போகுதுங்கிறது தெரியல. சரிங்களா? என்றைக்கு இந்த சோசியல் மீடியா வந்துச்சோ அன்றைக்கே வந்து சில மாற்றங்கள் வந்து அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா அதை நம்ம கண்ணாலே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு சகோதரனாக என்னுடைய கருத்து என்னென்னா, அந்த சகோதரிக்கு வரக்கூடிய காலங்களில் இதே மாதிரி விஷயத்தை தவிர்த்துங்க. சரிங்களா? அதாவது இறைவன் வந்து சொல்கிறான், இஸ்லாத்தை வந்து பரப்புங்க, இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ஒன்றும் தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நபிகளை வந்து அனுப்பி வச்சான். சரிங்களா? அந்த வகையில் என்னுடைய ஒரு சகோதரியாக உங்களுக்கு நான் வந்து இந்த அட்வைஸ் தரேன். Okay, bye.